அத்தியாயம் முப்பத்தி மாநகரில் சக்கரவர்த்தியின் பின்புறத்தில் பூந்தோட்டம் இருந்தது பூந்தோட்டத்தின் பின்புற மதிச்சுவரை ஒட்டி சில சிறு சிறு கட்டிடங்கள் இருந்தன அவற்றில் சில குதிரை லாயங்கள் சில ரதங்களை நிறுத்தும் கொட்டடிகள் மற்றவை ரத சாரதிகளும் தோட்டக்காரர்களும் வசித்த வீடுகள் அந்த வீடுகளில் ஒன்றுக்கு முன்னால் கண்ணபிரான் ஓட்டிக் கொண்டு வந்த ரதம் நின்றது ரதத்தின் சத்தத்தைக் கேட்டு வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு பெண் குதூகலமாக குதித்துக்கொண்டு ஓடி வந்தாள் கமலி யாரை அழைத்து வந்திருக்கின்றேன் பார் என்று சொல்லிக்கொண்டே கண்ணபிரான் ரதத்தில் இருந்து குதித்தான் அதே சமயத்தில் ரதத்தில் இருந்து சிவகாமி இறங்குவதைப் பார்த்த கமலி ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து சென்று சிவகாமியை ஆர்வத்துடன் கட்டிக்கொண்டாள் அப்போது வீட்டிற்குள்ளே இருந்து ஒரு பெரியவர் வந்தார் அப்பா யார் வந்திருக்கிறார் பாருங்கள் என்றான் கண்ணபிரான் அந்த பெரியவர் உற்று பார்த்துவிட்டு வாருங்கள் ஐயா என்று சொல்லிக்கொண்டு ஆயனரின் அருகில் சென்றார் பெரியவரும் ஆயனரும் பேசிக்கொண்டே வீட்டுத் திண்ணையில் அமர்ந்தார்கள் கமலியும் சிவகாமியும் உள்ளே போனார்கள் சிவகாமியும் கமலியும் குழந்தை பிராயத்தில் இருந்து தோழிகள் ஆயனர் காஞ்சியில் இருந்த காலத்தில் அவருடைய வீட்டுக்கு அடுத்த வீட்டில் கமலியின் பெற்றோர் வசித்தார்கள் சிவகாமி குழந்தையாயிருந்த போதே அவளை காட்டிலும் ஒன்றரை வயது மூத்தவளான கமலி சிவகாமியை தன் மடியில் வைத்துக்கொண்டு கொண்டு தங்கச்சி தங்கச்சி என்று அருமையாக அழைத்து சீராட்டுவாள் குழந்தை சிவகாமியும் அக்கா அக்கா என்று மழலைச் சொல்லில் குளறுவாள் இவ்வாறு ஆரம்பித்த அக்குழந்தைகளின் சிநேகமும் நாளுக்கு நாள் வளர்ந்து வந்தது ஆயனர் காட்டுக்குள்ளே சென்று வீடு கட்டி கொண்டு வசிக்கத் தொடங்கிய பிறகு கமலி அடிக்கடி வந்து மாதக்கணக்கில் தங்கியிருப்பாள் சிவகாமி ஆட்டம் பயிலும் போதெல்லாம் கமலி அவள் எதிரில் இருந்து இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருப்பாள் அவளுடைய ஆட்டத் திறமையை பாராட்டுவாள் என் தங்கச்சிக்கு இணை ஈரேழு பதினாலு உலகத்திலும் கிடையாது என்பாள் ஆயனருக்கு அடுத்தபடியாக சிவகாமிக்கு ஆட்டக்கலையில் ஊக்கமளித்தவள் கமலி என்றுதான் சொல்ல வேண்டும் கமலியின் தகப்பனார் காஞ்சியில் பெயர் பெற்ற குதிரை வியாபாரி அரேபியா முதலான வெளி தேசங்களில் இருந்து அவர் குதிரைகள் தருவிப்பார் மாமல்லபுரத்து துறைமுகத்தில் கப்பலில் வந்து குதிரைகள் இறங்கும் அவற்றை காஞ்சிக்கு கொண்டு வருவார் முதலில் அரண்மனை குதிரை லாயத்தின் தலைவரும் வந்து புதிதாக தருவிக்கப்பட்ட குதிரைகளை பார்ப்பார்கள் அவர்கள் தங்களுக்கு வேண்டியவற்றை வாங்கி கொண்டது போக மற்ற குதிரைகளைத்தான் பொது ஜனங்களுக்கு விற்கலாம் இதன் காரணமாக அரண்மனை குதிரை லாயத்தின் தலைவர் அடிக்கடி கமலியின் தந்தையை சந்திப்பதற்காக அவருடைய வீட்டிற்கு வருவது உண்டு சில சமயம் அவருடன் அவருடைய மகனும் வருவான் அந்த வாலிபன் பெயர்தான் கண்ணபிரா தந்தைமார்கள் இருவரும் குதிரை பரிவர்த்தனை விஷயமாக பேசிக் கொண்டிருக்கையில் மகனுக்கும் மகளுக்கும் இடையே இருதய பரிவர்த்தனை நடந்து கொண்டிருந்தது இரண்டு குடும்பத்தார்க்கும் விஷயம் தெரிந்தபோது போது கண்ணபிரானுக்கும் கமலிக்கும் கல்யாணம் செய்து வைத்தார்கள் இது நடந்து ஒன்றரை வருடம் ஆயிற்று இந்த ஒன்றரை வருடமும் சிவகாமியும் கமலியும் சந்திக்கவில்லை என்றாலும் அவர்கள் ஒருவரை ஒருவர் நினையாத நாள் கிடையாது இரவு உணவு ஆயனரும் அரண்மனையின் அசுவபாலரும் வாசல் திண்ணையில் படுத்துக்கொண்டு யுத்த நிலைமையை பற்றி பேச தொடங்கினார்கள் வீட்டுக்குள்ளே அரண்மனை பூந்தோட்டத்தை அடுத்திருந்த அறையில் சிவகாமியும் கமலியும் பேசிக்கொண்டிருந்தார்கள் அவர்கள் யுத்தத்தை பற்றி பேசவில்லை கமலியின் இல்வாழ்க்கை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தார்கள் இரவு ஒன்றரை ஜாமத்திற்கு மேல் ஆன போது வாசல் திண்ணையில் இருந்து ஆயனர் அம்மா சிவகாமி உதயத்திற்கு முன்னால் நாம் புறப்பட வேண்டும் பேசியது போதும் தூங்கு என்றார் கமலியும் சிவகாமியும் உடனே கண்ணை மூடிக்கொண்டு தூங்குவதற்கு பிரயத்தனம் செய்தார்கள் சிறிது நேரம் ஆனதும் சிவகாமி தூங்கிவிட்டதாக எண்ணிக்கொண்டு கமலி சத்தம் செய்யாமல் எழுந்து அந்த அறையின் ஒரு பக்கத்து கதவை திறந்து கொண்டு அடுத்த அறைக்குள் சென்றான் சிவகாமி கண்களை மூடிக்கொண்டிருந்தாலே தவிர உண்மையில் தூங்கவில்லை அவளுடைய உள்ளத்தில் எத்தனை எத்தனையோ எண்ணங்கள் அலைமேல் அலையறிந்து தோன்றிக் கொண்டிருந்தன கமலிக்கு கண்ணப்பிரான் காதல் உண்டான நாளில் இருந்து அவள் தன்னுடைய எல்லாம் சிவகாமியிடம் அடிக்கடி சொல்வது உண்டு ஆரம்பத்தில் இருந்தே கமலியின் காதல் ஆனந்தமாக இருந்தது எவ்வித துக்கமோ வேதனையோ அவள் மனதில் ஏற்பட்டதில்லை கல்யாணத்திற்கு பிறகு அந்த தம்பதிகளின் எல் மிகவும் சந்தோஷமாக இருந்தது ஆனால் தன்னுடைய காதல் மட்டும் ஏன் இவ்வளவு வித்தியாசமாக இருக்க வேண்டும் அதில் எத்தனை வேதனை எத்தனை ஆத்திரம் எத்தனை கோபதாபம் கமலியின் குதூகலமான காதலுக்கும் தன்னுடைய வேதனை மயமான காதலுக்கும் உள்ள வித்தியாசத்தை எண்ணி பார்க்க எண்ணி பார்க்க தனக்கு தகுதியில்லாத இடத்தில் காதலை செலுத்தியதுதான் தன்னுடைய துன்பங்களுக்கெல்லாம் காரணம் என்று சிவகாமிக்கு தோன்றியது அவரோ பெரிய சாம்ராஜ்யத்தின் சிம்மாசனத்திற்கு உரியவர் நாமோ கல்லில் உளியினால் வேலை செய்யும் சிற்பியின் மகள் அவருடைய காதலுக்கு நாம் ஆசைப்படுவது பெரிய பிசகுதான் ஆனால் இந்த பிசகுக்கு காரணம் யார் இந்த ஏழை சிற்பியின் மகளை தேடிக்கொண்டு அவர்தானே வந்தார் ஒரு கவலையுமின்றி காட்டில் துள்ளி விளையாடும் மானை போல் குதூகலமாக ஆடி பாடிக்கொண்டிருந்த அபலை பெண்ணின் உள்ளத்தில் அவர்தானே ஆசை தீயை மூட்டினார் சற்று நேரம் புரண்டு பார்த்தும் தூக்கம் வராமல் போகவே சிவகாமி படுக்கையை விட்டு எழுந்தாள் அந்த அறையின் பின்புறச் சுவரில் இருந்த பலகணியின் மாடத்தில் உட்கார்ந்தாள் அவள் எதிர்பார்த்தபடியே பலகணியின் வழியாக பங்குனி மாதத்து இளம் தென்றல் சிலு வந்து கொண்டிருந்தது அது சும்மா வரவில்லை அரண்மனை பூந்தோட்டத்தில் இருந்த செண்பக மரங்களில் நுழைந்தும் மல்லிகை செடிகளின் மீது தவழ்ந்தும் அந்த மலர்களின் இன்ப நறுமணத்தை அழாவிக் கொண்டு வந்தது அவ்விதம் செண்பகமும் மல்லியும் கலந்து உண்டான சுகந்தமானது சிவகாமியின் உள்ளத்தில் ஏதோ தெளிவில்லாத பழைய ஞாபகங்களை உண்டாக்கிற்று எத்தனை எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் ஜென்ம ஜென்மாந்திரங்களில் இதே விதமான நறுமணத்தை அவள் நுகர்ந்தது போலவும் அந்த காலங்களில் இதே விதமான இன்ப வேதனை அவள் மனதில் குடிகொண்டிருந்தது போலவும் மங்கிய நினைவுகள் உண்டாயின தனது அன்பை கவர்ந்து உள்ளத்தை கொள்ளை கொண்ட ஆறுயிர் காதலன் தனக்கு வெகு சமீபத்தில் இருந்தும் அவனை அடைய முடியாதிருப்பது போலவும் இருவருக்கும் இடையில் இன்னதென்று தெரியாத இடையூறுகள் முளைத்து பெரிய கரிய நிழல் உருவங்கள் எடுத்து நிற்பது போலவும் மனதில் பிரம்மைகள் உண்டாயின இவ்வாறு அலைந்து தெரியும் சிவகாமியின் மனதை ஆறுதல் படுத்தும் நபர் யார்